வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான அவகாசம் நாளையுடன் முடிகிறது. இதுவரை 16 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 19ஆம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் தமிழ்நாட்டில் 97.38 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். இதனால் 6 கோடியே 41 லட்சமாக இருந்த தமிழ்நாட்டு மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 5,43,76,755ஆக குறைந்தது. வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் இடம்பெறாதவர்கள் தங்களின் பெயர்களை சேர்ப்பதற்காக தேர்தல் ஆணையம் கடந்த டிசம்பர் 27, 28 மற்றும் ஜனவரி 3, 4 ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம்களை நடத்தியது. விடுபட்டவர்கள், புதியவர்கள் வாக்காளராக சேர்வதற்கு வழங்கப்பட்ட அவகாசம் நாளையுடன் முடிவடைகிறது. பட்டியலில் பெயர் சேர்க்க இதுவரை 16,02,555 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 17ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான அவகாசம் நாளையுடன் முடிகிறது. இதுவரை 16 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 19ஆம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் தமிழ்நாட்டில் 97.38 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். இதனால் 6 கோடியே 41 லட்சமாக இருந்த தமிழ்நாட்டு மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 5,43,76,755ஆக குறைந்தது. வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் இடம்பெறாதவர்கள் தங்களின் பெயர்களை சேர்ப்பதற்காக தேர்தல் ஆணையம் கடந்த டிசம்பர் 27, 28 மற்றும் ஜனவரி 3, 4 ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம்களை நடத்தியது. விடுபட்டவர்கள், புதியவர்கள் வாக்காளராக சேர்வதற்கு வழங்கப்பட்ட அவகாசம் நாளையுடன் முடிவடைகிறது. பட்டியலில் பெயர் சேர்க்க இதுவரை 16,02,555 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 17ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது.